ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார்டனில் பார்த்தீங்கன்னா இது வந்து சிகப்பு கலர் காராமணிங்க. இந்த காராமணி வந்துட்டு வச்சுட்டு நல்லா வந்து பந்தலுக்கு போயிடுச்சுங்க. நல்லா பூ வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரே அஸ்வினி பூச்சி, இது எங்கே தான் இருக்குன்னு தெரியலைங்க. உடனே வந்து அந்த கொடியில் வந்து அப்படியே உட்காந்துக்கிறோம். இது அவரைக்காயாக இருந்தாலும் சரி, இந்த காராமணியாக இருந்தாலும் சரி, அப்படியே வந்து அஸ்வினி பூச்சி வந்து தொல்லை தாங்க முடியாதுங்க. அப்படியே வந்து உட்காந்துக்கிறோம். இதுக்கு வந்து ஒரே ஒரு வந்துட்டு வழி என்னென்னா, ஒன்று வேப்பெண்ணெய் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாங்க. வேப்பெண்ணெய் ஸ்ப்ரே பண்ணி விட்டால் ஒரு வாரம் எடுக்குங்க அதை சாகுறதுக்கு. நம்ம வந்து 3G solution வந்து கொடுக்கலாம். ஒன்று இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா மூணையும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நான் அதை வடிகட்டி 1 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 5 ml போட்டு நல்லா கலக்கி விட்டு நான் ஸ்ப்ரே பண்ணி 2 நாள் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா அது எல்லாமே செத்து போயிருங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து நல்லா பூவெடுக்கு நல்லாவே காய் வர ஆரம்பிக்குங்க. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நானும் இது மாதிரி தாங்க நான் ட்ரை பண்ணுவேன். ஏன்னா இது வந்து நைட்டு 6 மணி ஆச்சுங்க நான் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். ஏன்னா என்னால் அந்த இருட்டாகி போச்சா, என்னால் வீடியோஸ் எடுக்க முடியல. இது மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராகவே இருக்கும். அனைவரும் இயற்கை விவசாயத்தை நேசிப்போம். நன்றி.